Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் தமிழ்நாடு சட்டசபையில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதுதான் ஹொசூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னு. இது வந்து பேச்சு அடிப்படையில் இருந்தது. ஆனால் இப்போ அது கன்ஃபார்மே சொல்லிட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இப்போ chennai யை அடுத்து ஹொசூரில் ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அது தமிழ்நாடு அரசு கூட நிறைய இடங்கள்ல முக்கியத்துவம் தந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி ஹொசூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வரும்போது ஒரு முக்கியமான திட்டம் தான் அந்த Hosur metro. Bengaluru to Hosur மெட்ரோன்றது ஒரு மிகப்பெரிய கனவு திட்டமாக இருக்கு. ஸோ இந்த ஹொசூர் மெட்ரோ நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்வி இருக்கு. அதே சமயத்தில் இதுக்கு கர்நாடக அரசு கூட முட்டுக்கட்டையா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ Bommasandra முதல் ஹொசூர் வரைக்கும் மாநிலங்களுக்கு இடையான மெட்ரோ ரயில் நெட்வொர்க் அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அறிக்கை சீக்கிரமா அரசு கிட்ட சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ Bommasandra மற்றும் ஹொசூர் இடையே மெட்ரோ இருபது கிலோமீட்டர் தூரம் திட்டமிடப்பட்டிருக்கு. இப்போ ஹொசூர்ல விமான நிலையம் அமைக்கிற திட்டம் இருக்கிறதால அப்படியே மெட்ரோ ரயில் நிலையத்தையும் அதோடு இணைக்க ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த ஏர்போர்ட் இருக்கும்போது ஏர்போர்ட் பக்கத்துலேயே மெட்ரோ இருக்குல்ல, அது வந்து பல சிட்டியில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே chennai யில் இருக்குது, கொல்கட்டாவில் கூட இருக்குது. அதே மாதிரி பெங்களூர்லையும் சீக்கிரமாக வரப்போகுது. பல மாநகரங்களில் இந்த மாதிரியான ஒரு திட்டம் அமைக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஹொசூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வரப்போது அதோட சேர்த்து அப்படியே மெட்ரோ இணைக்க போகிறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த Bommasandra லேருந்து ஹொசூர் வரைக்கும் ஒரு ரூட் மேப் ப்ராபபிளாக வெளியிட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த ப்ராபபிள் ரூட் மேப்ல என்னென்ன ஏரியாலாம் வருது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இதுல Hosur airport, Bommasandra, Attibele industrial area, Attibele, Susuvadi, Narayana health care hospital, Chandrapura, Hosur SIPCOT phase one மற்றும் ஹொசூர் பஸ் ஸ்டாண்ட்னு இந்த மெட்ரோவோட இணைக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. சரி, இந்த ஹொசூர் முதல் Bommasandra வரையிலான இந்த போக்குவரத்து அமைப்பை சாத்தியக்கூறு ஆய்வு அறிக்கையை தயாரிக்கிறதுக்காக ஆலோசகர்களை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கான ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டிருக்கு. இதை கையில் எடுத்தவங்க யாருன்னா பாலாஜி ரயில் ரோட் சிஸ்டம்ஸ் மற்றும் ஹேபோ கன்சல்டன்ஸ். இவங்களோட சிஎம்ஆர்ஆல் ஒரு டீல் போட்டிருக்காங்க. அட்டிபில் வழியா ஹொசூர்ல இருந்து Bommasandra வரைக்கும் தோராயமா இருபது கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த மெட்ரோ அமைக்கப்படும். தமிழ்நாட்டில் எட்டு கிலோமீட்டர், கர்நாடகாவில் பன்னெண்டு கிலோமீட்டர்னு பிளான் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த சாத்தியக்கூறு ஆய்வறிக்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் ஆய்வு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம், அடுத்த முப்பது வருஷங்கள்ல இங்க போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆய்வு செய்வாங்க. அதே மாதிரி அடுத்த அஞ்சு வருஷங்கள்ல இங்க போக்குவரத்துக்கான தேவை என்ன, இங்க மெட்ரோவுக்கான தேவை என்ன அப்படின்னு ஆலோசனை பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம மேற் சொன்ன ஒரு ரூட் மேப் இருக்குல்ல, அந்த ரூட் மேப்பை ஃபர்ஸ்ட் ஆராய்வாங்க. இங்க வந்து மெட்ரோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, அது தேவை இருக்கா, இந்த வழியில எத்தனை பேர் பயணிக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி எங்க மெட்ரோ வரலாமா, இல்ல ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை கம்மிப்படுத்தலாமா, இன்னொரு எக்ஸ்ட்ரா மெட்ரோ வரலாமா அப்படின்னு கூட ஆய்வு செய்வாங்க.
உதாரணத்துக்கு நாராயண ஹெல்த் கேர் அப்படின்ற ஒரு மெட்ரோ அந்த இடத்துல வரலாமா வேணாமான்னு கூட ஆய்வு செய்வாங்க. அந்த இடத்துல ஒரு மெட்ரோ தேவையா இல்லை அதுக்கு பக்கத்துல இன்னொரு மெட்ரோ தேவையான்னு கூட ஆய்வு நடத்தப்படும். இப்போ இதுக்கான டெண்டர் விடப்பட்டு பாலாஜி ரயில் ரோட் சிஸ்டம்ஸ் கிட்ட கையெழுத்தாயிருக்கு. இப்போ இந்த ரயில் பாதையை அமைக்க விரிவான சாத்தியக்கூறு அறிக்கையை தயாரிக்கிறதுக்காக பதினோரு நிறுவனங்கள் சிஎம்ஆர்எல் நிறுவனத்துக்கிட்ட ஏலம் சமர்ப்பிச்சாங்க. கடைசியா பாலாஜி ரயில் ரோட் சிஸ்டம்ஸ் கிட்ட தான் இது போயிருக்கு. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்ல சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் நீளம் உள்ள ரெண்டு மாநிலங்களுக்கு இடையான பாதை அட்டிபல் வழியா போகும். இதுல பதினோரு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பாதை கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கு. மீதம் இருக்கிற ஆறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பாதை தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த சாத்தியக்கூறு அறிக்கையை சமர்ப்பிக்கிற நிறுவனம் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க ஆராய்வாங்க. இதுல மெட்ரோ பாதையை ரிசர்ச் பண்ணுவாங்க. அப்புறமா மெட்ரோ வகைன்னு ஒன்று இருக்கு. இதுல மெட்ரோ லைட், மெட்ரோ நியோலாம் இருக்குல்ல, இதெல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு மெட்ரோ டெஸ்டினேஷனுக்கும், அதாவது லாஸ்ட் ஸ்டாப்புக்கும் ஒரு டிப்போ இருக்கும். அந்த டிப்போவுக்கும் அந்த லாஸ்ட் ஸ்டாப்புக்கும் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கூட அவங்க ஆராய்வாங்க. ஸோ இதெல்லாம் ஆராய்ஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான விஷயம் வெளியிடப்படும். இந்த டோட்டல் மெட்ரோ அமைக்கிறதுக்கான செலவு எவ்வளோ அப்படின்னு இதுல தெரிஞ்சிடும். ஆக்சுவலாக இந்த ஹொசூர் மெட்ரோ ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா தமிழ்நாடு கவர்மெண்ட். ஆனா இன்னொரு பக்கம் கர்நாடக அரசை பொறுத்த வரைக்கும் இதை எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அரசியல் ரீதியான பல காரணங்கள் இருந்தாலும் கூட பொதுமக்கள் பார்வையில இதுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்குது. அதாவது கர்நாடக மக்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, தமிழ்நாடு மக்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்த மெட்ரோ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே போக்குவரத்து அப்படின்றது ரொம்ப சுமூகமா இருக்கும். இப்போ வளர்ச்சி வகையில பார்க்கும்போது பெங்களூருக்கு அடுத்தது ஹொசூர் நல்லாவே வளர்ச்சி அடையுது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த அளவுக்கு இங்க முதலீடு பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரானிக் துறை மற்றும் ஆட்டோமொபைல் துறைன்னு பல இடங்கள்ல ஹொசூருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கு. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம். ஹொசூர் இப்போ அதிகமாக வளர்ந்துட்டு வருது. விலை குறைந்த நிலம், பெங்களூருடைய அதே கிளைமேட், அரசியல் ரீதியாக அதிக ஸ்திரத்தன்மை, நல்ல போக்குவரத்து, அதே மாதிரி போக்குவரத்து நெரிசல் இல்லாத நகரம் அப்படின்னு பல காரணங்களால ஹொசூர் இப்போ வேகமா வளர்ந்துட்டு வருது. ஒரு காலகட்டத்துல chennai க்கு மட்டுமே அதிகமான முதலீடுகளை தமிழ்நாடு அரசு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நகரங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் அவங்க முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் ஒரு பகுதி தான் ஹொசூருடைய இந்த மாபெரும் வளர்ச்சி. அதுக்கு ஒரு உதாரணம் தான் தமிழ்நாட்டுல மின்சார பேட்டரி வாகனங்கள் உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. அதுக்கு ஒரு மூல காரணமே ஹொசூருடைய இன்வெஸ்ட்மெண்ட் தான். இதனாலதான் கர்நாடக அரசு இதை எதிர்க்கிறதா சொல்லப்படுது. இப்போ பெங்களூர்ல எலக்ட்ரானிக் சிட்டி பகுதியில மெட்ரோ அமைக்கப்பட்டு வருது. இந்த வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா hosur Bommasandra இடையே மெட்ரோ ரயில் அமைக்கிற வேலைகள் தீவிரமா நடக்க போகுது. ஆனா கர்நாடக அரசு இதை விரும்பல. சமீபத்துல கர்நாடக அமைச்சரான பிரியங்க் கார்கே இதை பத்தி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹொசூர்ல காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ரொம்ப கம்மி, அதே மாதிரி தொழில்துறை நிலம் கிடைக்கிறது மிக எளிதா இருக்கு. இதை கருத்துல வச்சு பார்த்தா பெங்களூருக்கு இது எதிரான விஷயமா திரும்பும். இதனால மாநிலங்களுக்கு இடையான மெட்ரோ திட்டம் கர்நாடகாவுக்கு எதிராக மாறக்கூடும் அப்படின்னு பிரியங்க் கார்கே சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் சாத்தியக்கூறு அறிக்கையை தயாரிக்கிற வேலைகள்ல சிஎம்ஆர்எல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இதுக்கு கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் மீறி இவங்க வந்து செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அது எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்னா அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா தான். அந்த ரிப்போர்ட் பாசிட்டிவா வந்துருச்சுன்னா கர்நாடக அரசை சம்மதிக்க வைக்க முடியும். எந்த மாதிரி அவங்க சம்மதிக்க வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு அந்த ரிப்போர்ட்ல எப்படி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ பெங்களூர்ல அதிகமான ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் இருக்கு. அது டோட்டலாவே பெங்களூர் மேல ப்ரெஷர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இங்க ஹொசூர்ல மெட்ரோ வந்தா இங்க அந்த ஒரு மைக்ரேஷன் நடக்கும், ஒரு ஷிஃப்டிங் நடக்கும். பல ஸ்டார்ட் அப் வந்து ஹொசூர்ல வந்துருவாங்க. அதனால பெங்களூருடைய டிராஃபிக்கும் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஹொசூர்ல அது அப்படியே ஷிஃப்ட் ஆயிடும். இந்த மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த அறிக்கையில. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் வந்து இந்தியாவில் சக்சஸ் ஆயிருக்கு, ரெண்டு ஸ்டேட்டுக்கு இடையான மெட்ரோ. அதுதான் ஹரியானா டெல்லிக்கு இடையான அந்த இன்டர்ஸ்டேட் மெட்ரோ. இது மிகப்பெரிய அளவில் சக்சஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா ஹரியானா சேர்ந்தவங்க நிறைய பேர் டெல்லியில போய் வேலை செய்வாங்கல்ல, அவங்க வந்து டெல்லியில போய் தங்குறதே கிடையாது, அப்படியே இந்த மெட்ரோல போயிட்டு போயிட்டு தான் வராங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய மாடல் சக்சஸ் ஆயிருக்குல்ல, இந்த மாடலை மையமா வச்சு அவங்க அந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ சீக்கிரமாகவே கர்நாடக அரசாங்கம் இதை ஒத்துக்குவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா இது வந்து ஹொசூருடைய வளர்ச்சி மட்டும் கிடையாது, பெங்களூருடைய வளர்ச்சி, கர்நாடகாவுடைய வளர்ச்சி. ஸோ அந்த பெங்களூர் மற்றும் ஹொசூர் மெட்ரோவை நம்ம இணைச்சிட்டாங்கன்னா ரெண்டு மாநிலங்களுக்கு இடையான அந்த போக்குவரத்துன்றது ரொம்ப ஈஸியாயிடும். ரெண்டு மாநிலங்களும் போயிட்டு வர்ற ஒரு இடமா இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.